வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 பைசாவில் இருக்கக்கூடிய மொத்த கமமரேட்டிவ் நாணயங்களும் ஒரே காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய நபர்கள் தங்களோட நாணய சேகரிப்பை வந்து பெரிய லெவலில் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கான ஒரு காணொலியிலே வந்து சொல்லலாம். ஏன்னா கமமரேட்டிவ் வகைன்னு சொல்லும் போது எக்கச்சக்க வகையான நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்களோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். வெறும் 4 நாணயங்கள்லாம் அங்கே 5 பைசா கமமரேட்டிவ்ல வந்து வெளியிட்டாங்க. அந்த 4 நாணயங்கள் என்ன என்னங்கிறத காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த நாணயத்தை வந்து பாருங்கள். இந்த நாணயமானது 1976 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயத்தோட உலோக அமைப்பு அலுமினியத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிராமுங்க. இந்தியாவில் சுதந்திரத்துக்கு அப்புறம் வெளியிடப்பட்ட முதல் 5 பைசாங்கிற பெருமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்துக்கு உரியது. 1976 வெளியிட்டாங்கன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள் 4 வித்தியாசமான கமமரேட்டிவ் காயின் வந்து 5 பைசாவில் வந்து வெளியிட்டாங்க 1979 வரைக்கும். பொதுவாகவே இந்த 5 பைசா நாணயங்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. அதாவது நம்ம நாட்டில் கொண்டு வந்த திட்டங்களை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இப்போ எடுத்துக்காட்டாக இங்கே இருக்கக்கூடிய இந்த நாணயத்தை வந்து பாருங்க. ஃபுட் அண்ட் ஒர்க் ஃபார் ஆல்னு ஆங்கிலத்தில் வந்து இருக்குங்க. இது எதற்கு வந்து இப்படி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டுகளும் அக்டோபர் 16 உலக உணவு தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளுமே வந்து இதை வந்து கொண்டாடுவாங்க. இது வெறும் கொண்டாட்டம் மட்டும் கிடையாதுங்க. ஒவ்வொரு ஆண்டுகளும் உணவு சார்ந்த நிறையா வகையான திட்டங்களை வந்து கொண்டு வருவாங்க அந்த ஐக்கிய நாடுகள் சபைகள். அவங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய எல்லா நாடுகளும் அது தங்கள் நாட்டில் வந்து செயல்படுத்துவாங்க. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா உணவு வேலையோ எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறத மையப்படுத்தி 1976 வந்து கொண்டு வந்தாங்க. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விவசாயத்தில் நிறையா வகையான மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அதே போல் நிறையா ஃபேக்டரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வந்துச்சுங்க. அதற்காக வெளியிடப்பட்ட நாணயம் தான் இது. அழகாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களை வந்து வடிவமைத்திருப்பாங்க. அதாவது விவசாயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து கோதுமை இருக்கிற மாதிரி வச்சுட்டு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் இருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதே போல் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்ட்ரிஸ்க்கான அந்த சிம்பிள், அதுக்கப்புறம் EB line எல்லாமே வந்து இருக்குது பாருங்கள். இதன் மூலம் உணவு மற்றும் வேலை எல்லாத்துக்கும் கிடைக்குங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். இதே வகையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 பைசாலேயே கமமரேட்டிவ் நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க பொது உபயோகத்திற்காக. அந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடது புறத்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து ரெண்டாவதாக இருக்கக்கூடிய 5 பைசா நாணயங்கள். இந்த நாணயங்களானது 1977 அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவும் அலுமினியத்தால் தாங்க உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிராம்.
ஒரு நாட்டோட வளம்ங்கிறது எதுன்னு கேட்டோம்னா நிறைய மக்கள் சொல்லக்கூடியது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வமோ வளங்குன்றா நீர்நிலைகள் மற்றும் விவசாய நிலங்கள்னு வந்து சொல்லுவீங்க. இது எல்லாமே சரியாக இருந்தாலும் இதை தாண்டியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கல்வி, எல்லாத்துக்கும் அவசியமான வீடுகள், சுகாதாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு, இது எல்லாத்தையும் மையப்படுத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகையான திட்டங்கள் 1977 சேஃப் ஃபார் டெவலப்மெண்ட்டுங்கிற தீமுக்கு கீழே வந்து கொண்டு வந்தாங்க. அதற்காக வெளியிடப்பட்ட நாணயம் தாங்க இந்த நாணயம். இந்த நாணயங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 பைசா நாணயங்கள் பொது உபயோகத்திற்காக வந்து வெளியிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வலது புறத்தில் காட்டியிருக்கேன். அந்த 10 பைசா நாணயங்களை பார்த்துக்கோங்க. ரெண்டு நாணயங்களுமே அத்தசல் சேமாக தாங்க இருக்கும். ஆனால் டினாமினேஷன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். அதே போல் வடிவமைப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க ரெண்டு நாணயங்கள்லையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாணயம். இந்த நாணயமானது 1978 அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயத்தோட உலோக அமைப்பு அலுமினியத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிராமுங்க. அதாவது உணவு மற்றும் வீடு எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறத மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது வடிவமைத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்தாங்க அந்த 1978. இந்த மாடல்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 10 பைசா நாணயங்கள் வந்து வெளிவந்திருக்குங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இடது புறத்தில் நான் காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நாலாவது நாணயம்ங்க. சொல்லப்போனால் 5 பைசால கடைசி மாடல் இதுதான் கம்மோரேட்டிவ்ல. இந்த நாணயங்களானது 1979 அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இதுவும் அலுமினியத்தால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிராமுங்க. 1979 சர்வதேச குழந்தைகள் வருடமாக வந்து அறிவித்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தேர்ந்தெடுத்த தீமுன்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சியான குழந்தை தேசத்தின் பெருமைங்கிறத மையப்படுத்தி நிறையா வகையான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்டுகள் கொண்டு வந்தாங்க. அதற்காக வெளியிடப்பட்ட நாணயம் தாங்க இந்த நாணயம். இந்த மாடல்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 10 பைசா நாணயங்கள் பொது உபயோகத்திற்காக வந்து வெளியிட்டிருக்காங்க. இங்கே இருக்குது பாருங்கள். இப்படி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியோ ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.